Vijay அவர்கள் கூட்டணிக்கு வந்தால் பாஜக கூட கழட்டி விட தயாராக இருப்பார் என்பது. ஆனால் அவர்களுக்கு முக்கியமான தேர்தல் நேரத்தில் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராகணும்னு சொல்லி பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்து இந்தியா முழுவதும் போட்டியிடுகிற நேரத்தில் தமிழ்நாட்டில் ஏற்கனவே அந்த கூட்டணியிலிருந்து பல லாபங்களை அனுபவித்த பழனிசாமி, கட்சியை காப்பாற்றிக் கொண்ட பழனிசாமி எதற்காக வெளியேறினார்? அதை வந்து பாஜகவுக்கு ஆதரவாக சில ஊடகங்கள்ல சில பத்திரிகையாளர்கள் பழனிசாமிக்கு ஆதரவாக இன்றைக்கு குரல் இடுறாங்க. அவங்க அந்த நேரத்தில் என்ன தூக்கிட்டு இருந்தாங்களா, இல்லை பழனிசாமி இன்றைக்கு அந்த கூட்டணியை பற்றி என்ன தவறுன்னு கேட்கறதுக்கு காரணம், கூட்டணி அமைப்பது ஒரு கட்சியோட அமைப்பது தவறு இல்லை. ஏற்கனவே கூட்டணியை விட்டு பாஜகவுக்கு முக்கியமான தேர்தலான பாராளுமன்ற தேர்தல் அப்ப எதுக்கு வெளில முடியாதீங்க வந்து என்னெல்லாம் பாஜகவுக்கு எதிராக பேசுகிறீர்கள், பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது என்று என்னெல்லாம் பேசினீர்கள். இப்பயும் சொல்ற, பழனிசாமி நண்பகத்தன்மையற்றவர், துரோகத்தை தவிர அவருக்கு வேற எதுவும் தெரியாது. இப்பயும் அவருக்கு விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வந்தால் பாஜக கூட கழட்டி விட தயாராக இருப்பார் என்பது. ஆனால் விஜய் வருவாரா என்பது தெரியவில்லை. ஏன்னா அவர் தலைமையில் கூட்டணி அமைக்கணும், அவர் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட வேண்டும் என்பது அவங்க கட்சியோட கோட்பாடு.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.